ததக ராவணனுடைய தேர் சாரதி மூலமாக போர்க்களத்தில் இருந்து சிறிது தூரத்தில் அப்புறப்படுத்தப்பட்ட போது தேவதைகி தேவதைகளோடு சமாகம்ய சேர்ந்து கொண்டு ரணம் யுத்தத்தை திரஷ்டும் பார்ப்பதற்கு அவ்யாகதக வந்தவரான பகவான் ரிஷிகி சர்வஜராக உள்ள வித்யாமண்டலத்துக்கு ஆச்சாரியராகவும் உள்ள அகஸ்தியக அகஸ்திய மகரிஷி யுத்த பரிஷ்ராந்தம் பிரபலமான ராவணனோடு கடுமையான போர் செய்த காரணத்தினால் தாமும் சிரமத்தை அடைந்தவர் போல் நடிப்பவரும் சமரே யுத்தத்தில் யுத்தாய போர் செய்வதற்கு சமுபஸ்திதம் உற்சாகமுள்ளவனுமான ராவணம் ராவணனை குறித்து சிந்தையாஸ்திதம் எப்படி ராவணனை கொல்வது என்ற கவலையோடு கூடியவராகவும் இருக்கிற ராமம் ராமரை திருஷ்டுவா பார்த்து அக்ரதஸ்ச எதிரிலும் உபாகம்ய வந்தடைந்து அப்ரவீத் கூறினார் என்பதாக ஒவ்வொரு சொல்லிற்குமான பொருள் அமைகிறது. தொடர்ந்து நாம் இதன் தாத்பரியம் குறித்து சிந்திப்போம். ஸ்ரீராமனும் ராவணனும் யுத்தம் செய்த